இன்னொரு விஷயம் நம்ம பேச மறந்துட்டோம். நம்ம மாநிலத்தோட நிதி நிலைமை சரியா இல்லைன்னு நிறைய பேர் தவறாக சொல்லிட்டு இருக்காங்க. நானும் சமயத்தில் கட்டுரை எழுதினேன் ஏன் சிறப்பாக இருக்குன்னு. ஆனால் ஒன்றியத்தோட நிதி நிலைமையும் பார்க்கணும் இல்லையா? தமிழ்நாடோட நிதி பற்றாக்குறை 3.25%, அது 3 கொண்டு வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றியத்தோட நிதி நிலைமை நிதி பற்றாக்குறை 4.3%. டெட் டு ஜிடிபி ஒன்றிய அரசோட உள்நாட்டு உற்பத்தியில் என்ன சதவீதம் கடன் அப்படின்னா மாநிலங்களோட கடன்லாம் சேர்க்காம 56%, தமிழ்நாட்டுது 26%. தமிழ்நாடு 2 மடங்கு அதிகம். வருவாய் பற்றாக்குறை தமிழ்நாடு கிட்டத்தட்ட 40,000 கோடி, ஒன்றிய அரசு எடுத்துட்டோம்னா 5 லட்சம் கோடி. 2014லேருந்து 25 வரைக்கும் இந்தியா சுதந்திர அடைஞ்சதுலேருந்து 14 வரைக்கும் என்ன கடன் வாங்கினாங்களோ அந்த அளவுக்கு கடன் வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் என்ன கடன் சொல்கிறாங்களோ அதோட ஒன்றியத்துக்கு இருக்க கடன் 10 மடங்கு அதிகம். ஸோ இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா இந்த மக்களுக்கு இந்த விஷயம் தெரியணும். ஏன்னா இது வந்து மிஸ்இன்ஃபர்மேஷனாக போயிட்டுருக்கு. ரெண்டாவது வந்து இந்த ட்ரம்ப் விஷயம் வந்து முழுக்க முழுக்க பிரதம மந்திரி மோடி அவர்களுக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனை, ஈகோ பிரச்சனை. ட்ரம்ப் வந்து ஒரு ஈகோஸ்டிக்கான ஆளு, இவங்களுக்கு அது ஈகோ பிரச்சனை ஆனனால தான் இந்தியாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 50% மேலே வரி, பாகிஸ்தானுக்கே அந்த வரியை 19% குறைச்சிட்டாங்க, இலங்கைக்கு 21%. ஸோ இந்தியா அளவுக்கு எந்த நாட்டுக்குமே, ஒரு ரெண்டு நாடை தவிர எந்த நாட்டுக்குமே வரி கிடையாது. அவருக்கு தனிப்பட்ட முறையில் பிரச்சனை இருக்கிற நாடுகள் தான். பாகிஸ்தானையே கம்மி தானே, புரியுங்களா? இது வரைக்கும் இந்தியா தான் அமெரிக்காவோட ஃப்ரெண்டாக இருந்தாங்க கடைசி 20 வருஷமா. பாகிஸ்தான் ஃப்ரெண்டு கிடையாது. பாகிஸ்தானுக்கு 19%, இந்தியாவுக்கு 50% மேலே. இதனால தொழில் முனைவோர் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஜவுளி பண்றவங்க திருப்பூர்ல நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எதனாலனா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் பெரிய லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப். உலகத்திலே பெரிய பொருளாதாரம் எது? அமெரிக்கா, சரிங்களா? கடைசி இப்போ அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய கேப் இருக்கும். ஸோ மீதி இருக்கிற 9 நாடு நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா அமெரிக்கா ஜிடிபியில் வராது. அது முதல் காரணம், பெரிய மார்க்கெட். ரெண்டாவது காரணம் வந்து இந்தியர்கள் அங்கே ஆங்கிலம் பேசுறதுனாலையும், இந்தியர்கள் ஒரு 50 வருஷமாக அங்கே நிறைய பேர் போகிறதுனாலையும் இந்தியாவில் தொழில் செய்கிறவங்களுக்கும் அமெரிக்காவிலையும் நிறைய ஒரு தொடர்பு இருக்குது. அதனால தான் அங்கே தொழில் செய்கிறோம். இப்போ அங்கே இந்த டேரிஃப் போட்டதுனால அவங்க பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டோட யூரோப்பியனோட போட்டேன்னு சொல்லலாம். ஆனால் போட்டாலும் யூரோப்பில் வந்து 28 நாடுகளில் 22 வித்தியாசமான மொழி பேசுகிறாங்க. அங்கே அவ்வளோவா இந்தியர்கள் இல்லை. அதனால் நமக்கு கனெக்ஷன் கிடையாது. 6 மாதம் 8 மாதம் புதுசாக தொழில் பண்ண முடியுமா? முடியாது. ஸோ இப்போ இந்த டேக்ஸ் போட்டதுனால பாதிப்படைஞ்ச ஜவுளித்துறைக்காரங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 8 மாதம் 10 மாதம் வரைக்கும் நாங்கள் என்பிஏ பண்ண மாட்டோம்னு சொல்லலாம். இப்போ என்னன்னா நிறைய பேர் கிட்டத்தட்ட திருப்பூர்ல இருக்க 30% பேர் முழுக்க முழுக்க அமெரிக்காவை நம்பி இருக்காங்க. அவங்களால இப்போ மாதம் அவங்களால இதை லோனை கிடைக்க முடியலன்னா 6 மாதம் இருந்தால் இப்போ ஒரு மாதம் நீங்கள் 2 மாதம் தொடர்ந்து கட்டலைனாவே என்பிஏங்கிறாங்க. என்பி ஆயிட்டா அவங்களால 3 வருஷத்துக்கு கடன் வாங்க முடியாது, கிரெடிட் வாங்க முடியாது. சரியா? பேங்க்ல இருந்து கிரெடிட் வாங்க முடியலன்னா 8 மாதம் கழிச்சு மோடி இப்போ அவர்கள் பேசி அந்த பாலிசியை ரிவர்ஸ் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, திருப்பி குறைஞ்சிருச்சு.
ஓகே.
இந்தியா வந்து 19% தான் டேக்ஸ் பண்ணா ஹைப்போதெட்டிக்கல் வச்சுக்கிட்டா இந்த மூடப்பட்ட ஜவுளி நிறுவனங்கள் எப்படி திருப்பி தொடங்கி எப்படி அவங்களால திருப்பி கடன் வாங்க முடியும், எப்படி அவங்களால லைன் ஆஃப் கிரெடிட் வாங்க முடியும்?
ம் ம் ஸோ அதெல்லாம் கவனமாக பார்த்துருக்கணும்னு சொல்கிறீங்க.
அதனால் இதெல்லாம் நீங்கள் ஏன் மென்ஷன் பண்ண தப்பு? எந்தெந்த இப்போ இது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் சார்.
ம்
எந்தெந்த ஜவுளி நிறுவனம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணும்போது என்ன யார் யாருக்கெல்லாம் 40% 50% மேலே அமெரிக்காவை நம்பி இருக்கோ அவங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு வருஷம் என்பிஏ பண்ண மாட்டோம்னு சொல்லியிருந்தா என்ன தவறு?
ம்
இது பிரச்சனை மோதினால தான் உருவானது தானே. ஏன் மக்கள் பாதிக்கப்படணும்? ஏன் தொழிலதிபர்கள் பாதிக்கப்படணும்? அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க ஏன் பாதிக்கப்படணும்?
ம் இல்லை, ஒட்டு மொத்தமாக இந்த பட்ஜெட் வந்து ஒரு ஒரு ரோட் மேப் தான், ஒரு விஷன் டாக்குமெண்ட்ரி தான்.
இது இது
அந்த வகையில் தான் இதை பார்க்கணும்.
எல்லா வருஷமும் விஷனாவே போயிட்டு இருந்தால் செயல் எப்போ தான் செய்வோம்?
இந்த பர்டிகுலர் திட்டத்துக்கு இப்படி இல்லை, இதுக்கு தனியாக இப்படி இல்லை அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. ஒரு ஓவராலாக தான் இதை நம்ம பார்க்கணும் அப்படின்ற கருத்துக்கள் வருது இல்லை, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஒவ்வொரு வருஷமும் பாலிசி டாக்குமெண்ட்டே இருந்தால் எப்போ தான் நம்ம மக்களுக்கு விஷயங்களை செய்கிறது? பாலிசியே போட்டுட்டு இருந்தால் இம்ப்ளிமெண்ட் ஏதோ பண்ணணும்ல, அதான பிரச்சனை நான் பேசுறது.
ம்
இப்போ இமீடியட்டாக இப்போ இந்த நிறுவனங்கள் 63 லட்சம் MSME மூடப்பட்டிருக்கு, சிறு குறு தொழில் மோடி அரசு வந்ததுக்கப்புறம் டேட்டா படி. எதனால்? டிமானிட்டைசேஷன், GST, Covid. அப்போ கோவிட் அப்பயே எல்லாம் ரிஃபார்ம் பேக்கேஜ் கொடுத்துருந்தா இதெல்லாம் மூடப்பட்டிருக்காது.
ம்
ஸோ அதே மாதிரி இப்போ ஒரு 20 லட்சம் MSME textile நம்பி இருக்கிறது மூடிட்டா அப்புறம் திருப்பி அது வாழ்வாதாரம் என்ன வருது?
ம் ம்
ஸோ அதனால் நீங்கள் வந்து vision document vision document vision பார்க்கணுன்னா மன்மோகன் சிங் ஒரு விஷயம் சொன்னார், இந்த long term we are all dead அப்படின்னு.
ம் ம்
அதனால் ஷார்ட் டேர்மையும் நம்ம பார்க்கணும் சார். இது வந்து கெய்ன்ஸ்ன்னு சொல்லி ஒரு பொருளாதார நிபுணர் கோட் பண்ணி சொன்னார், இந்த long term we are dead.
ம்
So அப்படின்னா நாளைக்கு என்ன?
okay.
இப்போ ஒரு வருஷம் கழிச்சு சாப்பாடு சாப்பிட முடியாதுல்ல, நாளைக்கு பைசா நாளைக்கு தானே சாப்பிடணும். அதே மாதிரி திமுக மேலே ஊழல் ஊழல்னு ஒரு பொய் குற்றச்சாட்டு ரெண்டாவது வைக்கிறாங்க சார். அது நான் சார் சொன்னார், நான் ஒரு நாள் சொல்லிடுறேன்.
ம்
ஒன்றியத்தில் ஆட்சியில் அவங்க தான் இருக்காங்க. எங்கள் மேலே ஊழல் இருந்தால் இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் அவங்க கையில் தான் இருக்குது.
ம் ம் ம்
இன்வெஸ்டிகேட் பண்ணி கன்விக்ஷன் வாங்கி கொடுக்கட்டுமே. மியராக அக்யூஸ் பண்ணி அவங்க கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டுக்கு போகிறதுனால அவங்க குற்றவாளின்னு ஆக மாட்டாங்க. நிரூபிக்கப்பட்டால் தானே குற்றவாளி. யார் வேணாலும் ஏதோ ஆதாரங்களை காமிச்சு எஃப்ஐஆர் பதிவு செய்ய முடியும்.
ம்
ஆனால் நிரூபிக்கப்பட்டாதான் அவங்க குற்றவாளி. யாருமே நிரூபிக்கப்படலையே.
ம்
2G scam இவங்க தான் 11 வருஷமாக இருக்காங்க.
ம்
அவங்க கோர்ட் என்ன சொன்னாங்க? நீங்களே சொல்லுங்கள்.
ம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
கோர்ட் என்ன சொன்னாங்க? ரிலீஸ் பண்ணுறலைங்க.
ம்
எப்பயுமே அவங்க கன்விக்ட் ஆகலை. கன்விக்ட் ஆனால் ரிலீஸ்ன்னு சொல்ல முடியும்.
ம் அக்விட்.
என்ன சொன்னாங்க? அக்விட் பண்ணிட்டாங்க, நிரபராதிகள்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
ஏன் இவங்க அவங்களால அவங்க நிஜமாலுமே குற்றம் செஞ்சிருந்தா எதனால் அவங்களுக்கு வந்து அவங்களால கன்விக்ஷன் வாங்கி தர முடியல?
ம் ஸோ இதெல்லாம் உங்கள் கேள்வியாக இருக்குது.